ரெடியா? அடிக்க போறேன், பாத்துக்குங்க நல்லா.
போச்சுடா.
ஐயோ,
என்னண்ணா இந்த அடி அடிச்சிட்டீங்க?
டே இது புறா.
ஐயோ, இந்த அநியாயத்தை யாரும் கேட்க மாட்டீங்களா? பாவி பசங்க என் பானை உடைச்சிட்டாங்களே.
இது இது யாரா உடைச்சது? நீ உடைச்சியா?
இல்லங்கண்ணா, நீங்க தானங்கண்ணா.
உடைச்சது எதுத்தா பேசுற? ஏண்டா உங்களுக்கு விளையாடுற நடுவுல தான் கிடைச்சதா? பொட்டல போய் விடக்கூடாது சின்ன பசங்களா? பாருங்க, இவங்க தான்.
இருந்த ஒரு மண் பானையும் போச்சே, அட பாவிங்களா.
நீங்க ஒன்னும் வருத்தப்படாதீங்க, இவங்க எப்படி கடை சொல்ல மாட்டாங்க. குடுக்கறத கொடுத்தா தானா ஒத்துக்குருவாங்க. டேய்
மூஞ்ச பாரு, பொறுக்கி பசங்க.
சத்தம் போடாத. நீ தானே உடைச்ச? இங்க பார்த்து சொல்லு, நீ தானே உடைச்ச?
ஆமாண்ணே.
ஓடுங்கடா ஓடுங்கடா.
போலாம்.
ஏமா அது வந்து என்ன
ஏன் தம்பி அவனுங்களை விட்டுட்டீங்களே, இப்ப என் பானைக்கு என்ன வழி?
சின்ன பசங்க தெரியாம உடைச்சிட்டாங்க, போனா போது விட்டுருங்க. இந்தாங்க, ஒரு பானைக்கு ரெண்டு பானை வாங்கிக்கோங்க.
ஆமா, அவனுங்க உடைச்ச பானைக்கு நீங்க ஏன் காசு கொடுக்குறீங்க?
அட காசு என்னங்க காசு, எனக்கு நீங்க தங்கச்சி அக்கா இருந்தா காசு கொடுக்க மாட்டேனா? அது மாதிரி நினைச்சு வச்சுக்கோங்க.
மகராசா, நீங்க நல்லா இருக்கணும். ஏலே, என் பானைய உடைச்சவன் கையில பாம்பு புடுங்க.
அட ஏங்க திட்டுறீங்க, அதான் காசு கொடுத்தாச்சுல. போங்க.
நான் வர.
சரிங்க. இந்தாங்கண்ணே ஒரு வெத்தலா கொடுங்க.
ஏன் தம்பி, அந்த அம்மா குடத்தை உடைச்சு புட்டீங்களே?
பாத்துட்டீங்களா? கொடுங்க. அது ஒண்ணு இல்லைண்ணே, ரோட்ல வந்துகிட்டு இருந்தேன், பசங்கெல்லாம் ரொம்ப பிரியப்பட்டு அண்ணே கிட்டி பிள்ளை கத்து கொடுங்கன்னாங்க. அதான் வாங்கி ஒரு அடி அடிச்சேன்.
அண்ணன் போட்ட போட்ல பானை காலி.
ஏன்பா, உனக்கு கல்யாணம் ஆயிருந்தா ரெண்டு புள்ளைக்கு தகப்பன் ஆயிருப்ப. உன் தகுதிக்கும் தராதரத்துக்கும் இவங்க கூட போய் விளையாடலாமா?
நான் எங்கனே போறேன், அவங்க தான் கூப்பிடுறாங்க, போலதான் திட்டுவாங்க.
ஆமா, உங்க அப்பா தான் சிங்கப்பூர்ல இருந்து நிறைய சம்பாதிச்சாந்து கொட்டுறார, ஏன் இன்னும் உனக்கு கல்யாணம் பண்ணாம இருக்காங்க?
எங்க அப்பாவை தான் கேட்கணும்.
ஒருவேளை உனக்கு சிங்கப்பூர்லயே பொண்ணு பாக்குறாரோ என்னவோ.
அப்புறம் இங்க இருக்கிற பட்டிகர பொண்ணை கடை சொல்றீங்க. நமக்கெல்லாம் சும்மா ஸ்டைல இங்கிலீஷ் பேசிக்கிட்டு பொண்ணு லட்டு மாதிரி இருக்கணும், அது மாதிரி கிடைக்குமா? நமக்கெல்லாம் பொண்ணு சிங்கப்பூர் மலேசியா தான்.
என்ன மாமா, அத நீ சொல்லிட்ட போதுமா? உன்ன மாதிரி பட்டி காட்டான சிங்கப்பூர்காரி சீந்துவாளா?
என்னமோ உன்னை கட்டிக்க இந்த ஊர் பொண்ணெல்லாம் தவம் இருக்கிற மாதிரி சொல்றிய.
அம்மனி யாரு? பக்கவாத்தியமா? ஏய், தவ இருந்தா மட்டும் நான் கிடைச்சிருவேனா? இந்த ஊர்லயே டாஸ் பூஸ் இங்கிலீஷ் பேசுற யாரு? I am only man, you know, you don't know. உனக்கு இங்கிலீஷ் தெரியாதே. ஆமா, உனக்கு தான் நிச்சயம் ஆயிருச்சே, கல்யாண பொண்ணு இங்க இங்க வந்த சைட் அடிக்கவா? இல்ல இல்ல, இது சாமான் வந்திருப்ப.
அண்ணே, ஒற்றை போட்டிருக்கா?
இருக்குமா? இந்தா.
இருங்க, காசு தரேன்.
இரு, அங்க வாங்காதீங்கண்ணே, காசு நான் தர்றேன்.
என்ன மாமா, பொட்டு வாங்கி கொடுத்து செய்முறைய சரி கட்டிடலான்னு பாக்குறீங்களா?
சாச்சா, கல்யாண பொண்ணாச்சான்னு வாங்கி கொடுத்தேன், நீ ஒன்னும் கவலைப்படாத, செய்முறை எதுவுமே குறையாது.
அப்ப நான் வரேன் மாமா.
ஆமா காமாட்சி, உனக்கு பாத்துக்கிற மாப்பிளைக்கு முன்னால 3 பல்லு இல்லைன்னு சொன்னாங்களே, உண்மைதானா?
குருவே, சிஷியனுக்கு ஒரு சந்தேகம். உங்களை மாதிரி சாமியார்கள்லாம் ஏன் புலித்தோல் மேல உட்கார்றாங்க?
புலி மேல உட்கார்ந்தா கடிச்சு போடும்னு தான் புலி தோல் மேல உட்கார்ந்துட்டு இருக்கானுங்கடா.
இன்னும் சில பேர் மாந்தோல்ல உட்காராரு, அது எதுக்கு?
மான் மேல ஏறி உட்கார்ந்தா முட்டி போடும், இல்லைன்னா கீழே தள்ளி விட்டு ஓடி போயிரும்டா. நாய் தோல்ல உட்காரலாம், அது ரொம்ப நன்றி உள்ளது, அது நமக்கு ஆகாது. எப்பவுமே வைத்தியர் கட்டியும் கடவுள் கட்டியும் மந்திரவாதி கட்டியும் பொய்யே சொல்லக்கூடாது.
அடப்பாவி, பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த பூசாரி மத்தவங்கள பொய் சொல்ல வேணாங்கிறான்.
ஏய் நாயே நாயே, என்னை பத்தி நீ என்ன நினைக்கிற எப்படி நினைக்கிறேங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும்டா. நான் தான் உனக்கு என்ன அவ்வளவு இலக்காரமா போச்சா?
ஐயோ ஐயோ ஐயோ, நான் உங்களை பத்தி ஒண்ணுமே நினைக்கலங்க.
இலக்காரமா போச்சா?
நான் செவனேன்னு உட்கார்ந்திருக்கேன்.
ஏன் பார்வதின்னு உட்கார்றது?
யோ, வந்திருக்கிற பொண்ணுக்கு என்னன்னு பார்த்து சொல்வியா? அவனை போட்டு அடிச்சுக்கிட்டே இருக்க. ஏய்யா, அவன் அடிக்கிறத நிறுத்தவே மாட்டியா?
யோ, நீ பொத்திட்டு அங்கேயே உட்காரியா. நான் எதுக்காக அவனை அடிக்கிறேன், அவன் என்ன நினைச்சாங்கிறது எங்க ரெண்டு பேருக்கும் தான் ஐயா தெரியும்.
அது ஜனங்களுக்கும் தெரியும்னே.
அப்படி சொல்ற குள்ள முனி, நீ முக்கால் உணர்ந்த முனி வேண்டா.
இவன் முக்காலா இருக்கிற கால் கூட இல்ல.
சும்மாரா கம்பளி தலையா,
ஐயோ.
யோ, விஷயத்துக்கு வாங்கய்யா.
வரலாம் முடியாதே, நீ சொல்லுப்பா.
பொண்ணு கல்யாண பொண்ணுங்க, நிச்சயதார்த்தத்துக்கெல்லாம் ஏற்பாடு ஆயிடுச்சு. 2 நாளைக்கு முந்தி ரெண்டாம் ஆட்டம் சினிமா பார்த்துட்டு வந்தா, அதுல இருந்து முறைக்கிறா, சிரிக்கிறா, மொழி மொழின்னு முழிக்கிறா, ஒண்ணுமே புரியலீங்க.
ஏ அடா, ஏ காளி, ஏ நீலி, சொல்லு, ஓடி போயிரு, ஓடி போயிரு.
பால்ராஜ், உனக்கு கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சாலும் நினைச்சேன், பொண்ணை தேடி நாயா பேயால அலைய வேண்டி இருக்கு.
என்னப்பா?
பொண்ணோட ஊரு தான் எங்க இருக்குது? பொண்ணு என்ன ஒளிச்சு வச்சுக்கிட்டானுங்களா?
அதோ தெரியுதுல்லப்பா தென்னை மரம்.
ஆமா, தென்னை மரத்துலயா பொண்ணு இருக்கா?
அந்த தென்னந்தோப்புக்குள்ளப்பா.
முன்னெல்லாம் மாந்தோப்பு கிளியன்னு பாடுவானுங்க, இது தென்னை மரத்து கிளி போல் இருக்க. எவன் சொன்னா எனக்கு என்ன? ஏயா, மனுஷன் நிக்கிறது கண்ணு தெரியல, மாடு மாதிரி இடிக்கிறிய.
தெரியாம அடிச்சுட்டேன், மன்னிச்சுக்குங்க.
என்னது மன்னிக்கிறதா? இப்ப இடிப்ப மன்னிப்பு கேப்ப, அப்புறம் அடிப்ப மன்னிப்பு கேப்ப. ஏயா இவ்வளவு பேர் இருக்கிறாங்களே, அவங்கள எல்லாம் விட்டுட்டு என் மேல இடிக்கிறிய, வேண்டதில்ல.
சந்தனத்தோட தடவுனா நகர வேண்டியதானே, அங்கே நின்னுகிட்டு இருந்தா?
சந்தனத்தை எடுத்து தடவுவே குடிப்பேன், அது ஏன் இஷ்டம், நீ கேட்கப்படாது.
பார்த்தா பெரிய மனுஷன் மாதிரி இருக்கீங்க, இப்படி சில்லறத்தனமா பேசுறீங்களே.
யார பார்த்து சில்லறன்ற? என்ன பார்த்து சில்லறன்றாயா அவன்?
மன்னிப்பு கேட்டும் கோவப்படுறீங்களே, உங்ககிட்ட மனுஷன் பேசுவானா?
அப்ப என்ன மாடுன்றாயா? யாரையா அவன்?
இந்த பையனா சிங்கப்பூர்காரர் பையன். அது அவங்க அம்மா, அவங்க அப்பா மாசம் மாசம் கை நிறைய சம்பாதிச்சு அனுப்புறாரு.
அதுதான் அந்த திமிரு.
தம்பி, உங்களுக்கு டவுன்ல தெரிஞ்ச ஸ்கூல் ஏதாவது இருக்குங்களா?
ஏன்?
நல்ல மார்க் வாங்கிய சீட்டு கிடைக்கல.
யாருக்கு?
எனக்கு தான்.
யோ போயா, இங்க இளைஞர்களுக்கே கிடைக்கல, இவருக்கு சீட்டு வேணுமா? கிண்டலா?
செல்வராஜ், என்னடா பெரிய மனுஷன் மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்க? கல்யாண வீட்டுக்கு வந்தவங்க எல்லாம் முதல்ல சாப்பிட்டாங்களான்னு போய் கவனி.
இந்த வந்துட்டேமா.
என்னடா இது, இட்லியா பணியாரமா? வர வர கல்யாண வீடு வியாபாரமா போச்சு. என்னடா இது, உனக்கு மாத்திரம் 4 எனக்கு 2. ஏய் சாம்பாரு, இவன் என்ன சிங்கப்பூர்காரன்னு சொன்னானுங்க, இவன் சமயக்காரனா? உங்க அப்பா சிங்கப்பூர்ல ஹோட்டல் வச்சிருக்கானா? சீக்கிரம் வாயா.
ஏன் அவசரப்படுறீங்க? எல்லாரும் ஊத்தி தான் வருவேன்.
என்ன அது, ஆரம்பத்துல இட்லி வச்சவன் உனக்கு 4 வச்சான், எனக்கு 2 வச்சான். சாம்பாரை கேட்டா அலட்சியமா பேசுறான். ஆஹா, சாப்பிடல, நான் புறப்படுறேன்.
சித்தப்பா அவசரப்படாதீங்க, ரெண்டு ரெண்டா சாப்பிடுவோம்.
ரெண்டு ரெண்டா சாப்பிடுறதுக்கு என்ன சாராயமா? அறிவட்டவனை மூளை இல்லாம பேசுறிய. சாம்பாரை போடியா சும்மா. என்னமோ எண்ணி எண்ணி விடுற.
சும்மா சத்தம் போடாதீங்க.
என்ன சத்தம் போடாதீங்களா? உங்க அப்பா வீட்டு சொத்தா ஊத்தியா?
ஏன் சாம்பார் சாம்பார் அலையிறீங்க? சாம்பாரா தொட்டு தின்னுங்க.
இந்த பாரு, சாம்பாரை தொட்டு சாப்பிடுவேன், முக்கி சாப்பிடுவேன், கரைச்சு குடிப்பேன். அது ஏன் இஷ்டம், நீ கேட்கப்படாது.
என்ன அங்க சந்தனத்தை குடிப்பேன்னு சொன்னீங்க, இங்க சாம்பாரை குடிக்கிறேங்கிறீங்க. குடிக்கிறதுக்கு அளவு இல்லையா? ஏப்ப வர குடிக்கிறா?
பாத்தியா என்ன குடியாரேங்கிறான், நீ பாத்துக்கிட்டு சும்மா இருக்கிறியே.
சித்தப்பா நீங்க சும்மா இருங்க, அதை நீ சொல்லக்கூடாது. யார் தெரியுமா அவரு? யாரு?
யாரா இருந்தா எனக்கு என்ன? எனக்கு எல்லாம் ஒண்ணுதான். எல்லாத்துக்கும் நடந்தா ஊத்த முடியும். ஏன் சாம்பார் சாம்பார் அலையிறீங்க? சாம்பார் எக்ஸ்ட்ரா வேணா வீட்டுல டம்ளர் கொண்டு வரணும்.
எது கல்யாணத்துக்கு வரவன் டம்ளர்ல சாம்பார் கொண்டு வந்துக்கிற, நீ சும்மா இருக்கிறிய.
சித்தப்பா இதை சும்மா விடக்கூடாது, ஏதாவது பண்ணித்தான் ஆகணும்.
என்ன பண்ண போற பண்ண?
இருங்க, இதை சாப்பிட்டு வந்துடுறேன்.
அட பரதேசி பயில.
ஏன் சாமி, நம்ம குருசாமி கிட்ட எப்ப சாமி நீங்க சிசியனா சேர்ந்தியா?
அடே, இந்த ஆளு மரத்துக்கு மரம் உண்டியில வச்சு வசூல் பண்ணிட்டு ஜெயிலுக்கு வந்தவன். நான் ஏற்கனவே ஜெயில இருந்தவன்.
அப்ப நீங்க ஜெயில இருந்தவங்களா?
ஏன்டா கத்துற? நாங்க மட்டுமா இருந்தோம்? 300-400 கைதிங்க, ஜெயிலரு, சூப்பரண்டு, போலீஸ் எல்லாமே இருந்தோம்.
அது இந்த ஊர் ஜனங்களுக்கு தெரியுமா?
இது வரைக்கும் தெரியாது. நீ ஏதாவது உளர்ன அடிக்கிற அடியில பூமிக்குள்ள போயிருவ.
நான் யானே சொல்ல போறேன், என் ஆசையெல்லாம் நீங்க குருவாகணும், நான் சிசியனாகணும்.
நடக்கத்தாண்டா போகுது. ஒருத்த செத்தாத்தான் இன்னொருத்த வாழ முடியும். அந்த மந்திரவாதி ராத்திரில தூங்கும் போது பெரிய தேங்காய் எடுத்து அவ மண்டையில உடைச்சிட்டு, ஐயோ மந்திரவாதி ராத்திரி கபால வெடிச்சு செத்து போயிட்டாரு அப்படின்னு ஊருக்குள்ள கதை கட்டிட மாட்டேன்.
அப்புறம்
அப்புறம் நான் குரு, நீ சிசியன் தான். என்கிட்ட நல்லபடியா நடந்துக்கிட்டேன்னா உன்னை நான் வச்சுக்கிறேன்.
அடி கொலகார கும்பலுக்கு பிறந்தவங்களா?
ஐயோ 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 ஐயோ
ஏண்டா நீ குரு, நீ சிஷ்யனா?
அடிக்காதீங்க சாமி,
ஐயோ
சிஷ்யனாடா நீ?
சாமி சாமி அடிக்காதீங்க.
வாடா, வா வா வா.
ஐயோ.
ஏண்டா குரு துரோகிகளா, என்ன தைரியம் இருந்தா நான் தூங்கும் போது தேங்காயால் அடிச்சு கொன்னுட்டு ஊருக்குள்ள போய் கபாலம் அடிச்சு செத்துட்டாருன்னு சொல்ல ஐடியா பண்ணிட்டு இருப்பீங்க. ஏண்டா அறப்படி உயரம் இருந்துட்டு நீ சிஷ்யன் ஆகணுமா? ஏண்டா கம்பளி தலையா? தேங்காயில அடிச்சு கிடிச்சு கொன்னுடாதீங்கடா, உங்க கூட படுக்கிறதுக்கே பயமா இருக்குடா.
ஏன் சாமி உங்களுக்கு வர்ற வருமானத்துல இவருக்கும் கொடுத்திருந்தா இவருக்கே அந்த ஐடியா வருது?
அப்படி சொல்றா. இவர் மட்டும் அங்க ஒரு வீடு இங்க ஒரு வீடு வச்சுக்கிட்டு வாரி வழங்குவாராம், எங்களுக்கு மட்டும் தரமாட்டாராம்.
போங்கடா பொக்கிங்கடா. தரித்திர காலத்துல 300 சம்சாரம் 400 சம்சாரம்னு வச்சிருந்தானுங்க. அவனுங்களை பூ போட்டு கும்பிட்டீங்க.
இப்ப சின்ன வீடு, பெரிய வீடு, அபார்ட்மெண்ட், பிளாட்டுன்னு வச்சிருக்கானுங்க. இவனுக்கெல்லாம் உங்களுக்கு பெரிய மனுஷனுங்க. நான் ஏதோ பாவம் போற இடத்துல உடுக்கடிச்சு ஊருக்கு ஒண்ணுன்னு ஒரு 3 கொண்டு வந்து வச்சிருக்கேன். இதுக்கே என்ன தேங்காய அடிக்கிறீங்களே, அப்ப அவங்களெல்லாம் என்ன தென்னை மரத்தை புடிக்கிட்டு அடிப்பீங்க?
சாமி, ஏதோ தெரியாம தப்பு பண்ணிட்டாரு, இவரையும் வேலைக்கு சேர்த்துங்க.
இவனை மட்டும் வேலையிலிருந்து விலக்கவே முடியாதுப்பா. வேலைக்காரங்களையும் டிரைவர்களையும் வேலையிலிருந்து விலக்கவே மாட்டாங்க. அப்படி ஒரு பாசம். அவசரப்பட்டு அவசரப்பட்டு என்ன, டேய் தூங்கும் போது தேங்காயால் அடிச்சு கொன்னுடாதீங்கடா.
முயற்சி பண்றேன்.
என்னது முயற்சி பண்ற? ஏடா அந்த கடப்பா.